கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை காவல் நிலைய எல்லையில் உளுந்தூர்பேட்டை மதுவிலக்கு இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி தலைமையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது லோடு கேரியர் வேனில் மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் வேனில் கொண்டு சென்றது அனைத்தும் போலி மதுபானம் என்பது தெரிய வந்தது. போலி மதுபானம் தயாரிக்க மூளையாக செயல்பட்டு வந்தது வில்லியனூரை அடுத்த அருப்பாத்தபுரம் சக்திவேல் என்பதும் தெரிய வந்தது. பத்துக்கண்ணை அடுத்த உளவாய்க்கால் வெற்றிவேலா நகரில் போலி மதுபான ஆலை இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. உளவாய்க்கால் பகுதிக்கு வந்த விழுப்புரம் கலால்துறை போலீசார் போலி மதுபான ஆலையை கண்டுபிடித்தனர். சக்திவேலுக்கு உறுதுணையாக இருந்த ஆண்டியார்பாளையம் மாரியம்மன் கோவில் வீதியை சேர்ந்த அண்ணாதுரை, சதீஷ் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்த போலீசார் Puducherry யில் தயாரிக்கப்படும் போலி மதுபானங்களை வாங்கி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் விற்பனை செய்து வந்த நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் கிருஷ்ணமூர்த்தி என்பவரை கைது செய்தனர். இந்த அதிரடி விசாரணையில் மொத்தம் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மது பாட்டில்கள், ரூபாய் மூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் போலி மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட மூன்று வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam Digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.